உங்கள் உடல் சொல்லும் விதத்திலும் உங்கள் புத்தி சொல்லும் விதத்திலும் மட்டுமே நீங்கள் சென்றால் உங்கள் வாழ்க்கை ஒரு சர்க்கஸ் போல் ஆகிவிடும். தெய்வீகம் செயல்பட துவங்கினால் உங்கள் வாழ்க்கை நாட்டியமாகிவிடும். வாழ்க்கை என்றால் ஈடுபாடு. ஈடுபாடு இல்லாத இடத்தில் வாழ்க்கையும் இல்லை. வாழ்க்கை நித்தமும் உருமாறிக்கொண்டே இருக்கிறது. நீங்கள் அதை குறித்து என்ன கருத்து கொண்டிருந்தாலும் அது தவறாகவே இருக்கும். பெரும்பாலான மக்களுக்கு தங்கள் எண்ணங்கள், உணர்ச்சிகள் மற்றும் தேவைகளே வாழ்க்கை முழுவதும் அவர்களை மும்முரமாக வைத்திருக்கின்றன. இவற்றை கடந்து உணர்ந்து இருப்பதுதான் யோகா. தியானம் என்பது நீங்கள் செய்யும் செயலில் அது உங்களுக்குள் ஏற்படும் ஒரு தன்மை. நீங்கள் தியானத்தை செய்ய முடியாது, ஆனால் தியானத்தன்மையாய் ஆக முடியும். அனைவருக்கும் இணைவழியாக உலகத்தை பற்றிய அனைத்தும் தெரிந்திருப்பது போல தோன்றுகிறது. ஆனால் எவருக்கும் உயிரை பற்றி தெரிவதில்லை. இணைத்து கொள்வதுதான் இங்கு இருப்பதற்கு அதிக புத்திசாலித்தனமான வழி. ஏனென்றால் பிரபஞ்சம் முழுவதும் அப்படித்தான் இயங்குகிறது. நாத்திகர்களும் ஆத்திகர்களும் இரு வேறு விதமாக இருப்பது போல நடிக்கும் ஒரே தரப்பினரே இருவரும் தங்களுக்குள் தெரியாத ஒன்றை நம்புகிறார்கள். உங்கள் தேவைக்கு அதிகமாக நீங்கள் பயன்படுத்தினால் ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது நீங்கள் அனைத்துயிர்க்கும் எதிராக குற்றம் இழைக்கிறீர்கள். உங்களுக்கு உங்கள் உடலமைப்பை நன்றாக கையாள தெரிந்திருந்தால் நீங்கள் பதற்றம் அல்லது துயரத்தின் ரசாயத்தை உருவாக்க மாட்டீர்கள், பேரானந்தத்தையே உருவாக்குவீர்கள். நம் வாழ்க்கை அழகாவது நாம் கனகச்சிதமாக இருப்பதால் அல்ல, நாம் எது செய்தாலும் அதில் இதயபூர்வமாக நம்மை கொடுப்பதால்தான் நம் வாழ்க்கை அழகாகிறது. வாழ்வில் நீங்கள் பாதுகாப்பை தேடினால் அறியாமல் மரணத்தையும் சேர்த்தே தேடுவீர்கள். உண்மையில் பாதுகாப்பான இடமென்றால் அது உங்கள் கல்லறை மட்டும்தான். வதந்தி பேசும் குணம் என்பது உங்களுக்கு சுத்தமாகவே தெரியாத விஷயங்களை பற்றி கூட பேசியே ஆக வேண்டும் என்ற கட்டாயமான தேவையில் இருந்தே வருகிறது. பெரும்பாலான மக்களுக்கு தங்கள் எண்ணங்கள், உணர்ச்சிகள் மற்றும் தேவைகளே வாழ்க்கை முழுவதும் அவர்களை மும்முரமாக வைத்திருக்கின்றன. இவற்றை கடந்து உயர்ந்து இருப்பதுதான் யோகா. எதுவே நடந்தாலும் நீங்கள் இன்னும் மேன்மையான மனிதராக, உங்களுக்குள் மென்மேலும் சமநிலையாக, ஆனந்தமாக, தெளிவாக ஆகிறீர்களா என்பதுதான் கேள்வி. படைப்பின் ஒவ்வொரு நுட்பத்திற்கும் படைத்தவன் ஒரே அளவு கவனம் கொடுத்துள்ளான். நீங்கள் எல்லாவற்றுக்கும் எல்லோருக்கும் ஒரே விதமாக கவனம் செலுத்தினால் உங்கள் வாழ்க்கை வளமாக இருக்கும். எவருமே தாங்கள் பிறரால் நிர்வகிக்கப்படுவதை விரும்புவதில்லை. ஆனால் ஒவ்வொருவரும் பிறரை நிர்வாகம் செய்ய ஆசைப்படுகிறார்கள்.
வாழ்க்கை நித்தமும் உருமாறிக்கொண்டே இருக்கிறது. நீங்கள் அதை குறித்து என்ன கருத்து கொண்டிருந்தாலும் அது தவறாகவே இருக்கும். ஆன்மீகம் என்றால் நல்ல அமைதியான வாழ்க்கை வாழ்வது என எண்ண வேண்டாம். அது தீயாய் எரிவது. வேதனை சூழுமோ என்ற பயம் உங்களுக்குள் இல்லாத போது வாழ்க்கையை எப்படி முழுமையாய் வாழ முடியுமோ அப்படி வாழ்வீர்கள். செல்வ செழிப்பு நல்வாழ்வு தர வேண்டும் என்றால் உங்களுக்குள் ஆன்மீகத்தின் ஓர் அம்சம் இருக்க வேண்டும். அது இல்லாத போது உங்கள் வெற்றியே உங்களுக்கு எதிராக வேலை செய்ய நேரலாம். உங்களை சுற்றியுள்ள மனிதர்களை உங்களுக்குள் ஒரு பாகமாக ஏற்றுக்கொள்ளும் போது அவர்கள் சிறப்பாக இயங்குவார்கள். மக்கள் உங்களை நேசிக்கும் போது அவர்கள் சிறப்பாக இயங்குவார்கள். இன்னொரு மனிதர்களிடமிருந்து நீங்கள் உண்மையாகவே எதிர்பார்க்கக்கூடியது இவ்வளவுதான். அவர்களால் முடிந்த அளவு சிறப்பாக அவர் இயங்க முடியும். நீங்கள் எந்த அளவு வெற்றிகரமாக இருக்கிறீர்கள் என்பது உங்கள் உடலையும் மனதையும் உங்களால் எந்த அளவு சிறப்பாக பயன்படுத்த முடிகிறது என்பதை சார்ந்திருக்கிறது. அன்பு செலுத்தி உதவி செய்து வாழ்வை அனுபவித்துணர்ந்தால் உங்கள் திறன் எல்லையற்றது. எல்லை என்பது மனதிற்கு மட்டுமே உரியது. நீங்கள் ஒரு நிலையில் இருக்கிறீர்கள், அடுத்தவர் வேறொரு நிலையில் இருக்கிறார்கள், அவ்வளவுதான். இதில் ஒரு நிலைமை பெரியது, இன்னொரு நிலை சிறியது. ஒரு நிலை புத்திசாலித்தனமானது, இன்னொரு நிலை முட்டாள்தனமானது என்று எதுவும் இல்லை. நீங்கள் என்ன கொடுத்தாலும் அடிப்படையில் உங்களால் உங்களை மட்டுமே கொடுக்க முடியும். ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்க வேண்டிய அடிப்படை நற்குணம் தனக்குத்தானே உண்மையாக இருப்பது. வாழ்க்கை நித்தமும் உருமாறிக்கொண்டே இருக்கிறது. நீங்கள் அதை குறித்து என்ன கருத்து கொண்டிருந்தாலும் அது தவறாகவே இருக்கும். முழுமையான பக்தியின்றி எதன் மீதும் ஆளுமையை உருவாக்க முடியாது. வாழ்க்கையொரு கனவு, ஆனால் அக்கனவு மெய்யானது. இப்போது அது உன் கனவாய் இருப்பதால் அதை நீதான் நிகழச் செய்ய வேண்டும். அன்பும் அருளும். வாழ்க்கை உங்களுக்கு வெளியே இல்லை, நீங்கள்தான் வாழ்க்கை. பிரபஞ்சம் முழுவதையும் உங்களுக்குள் ஒரு பாகமாக அனுபவித்து உணர்ந்தால் அதுதான் யோகா. அமைதியும் ஆனந்தமும் கடைத்தெருவில் கிடைக்காது, காட்டிலும் கிடைக்காது. அது உங்களுக்குள்ளேயே ஒளிந்திருக்கிறது. வாழ்வை சரி தவறு எனும் கண்ணோட்டத்தில் பார்க்க தேவையில்லை. ஆனால் ஒவ்வொரு செயலுக்கும் அதற்கான விளைவு உண்டு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரே மாதிரி வாழ்க்கை சூழ்நிலையில் மீண்டும் மீண்டும் இருப்பதில் பாதுகாப்பு இருக்கிறது. ஆனால் அதில் புது சாத்தியங்கள் இல்லை, வளர்ச்சி இல்லை. இந்த உயிரின் ஆனந்த பரவசத்தை நீங்கள் உணரும் வரை வாழ்க்கை நிறைவு பெறாது. எதுவே நடந்தாலும் என் வாழ்வின் நிகழ்வுகளுக்கு நானே பொறுப்பு என்று உணர்வு பூர்வமாக பார்த்தீர்கள் என்றால் நீங்கள் உங்கள் வாழ்வில் உருவாக்கப் போவது ஆனந்தமும் அன்பு மட்டுமே.
இதுவே உங்கள் உயர்வுக்கான ஆதாரம். முட்டாள்தனமான முடிவுகள் எடுப்பதை விட குழப்பத்துடன் இருப்பதே மேல். குழப்பத்திலாவது ஏதோ ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் முட்டாள்தனமான முடிவில் வாய்ப்பே கிடையாது. உங்களுக்குள் நீங்கள் நல்ல சமநிலையுடன் இருக்கும்போது மட்டும்தான் நீங்கள் புத்திசாலித்தனம், திறமை மற்றும் ஆற்றல் முழுமையாக வெளிப்படும். வாழும் வரை முழுமையாக வாழாமல் எதையோ தேடி ஓடிக்கொண்டே இருந்துவிட்டு ஒரு நாள் புஸ்ஸென்று போய்விடுகிறதா சாதனை? வாழ்க்கையை கவனிக்கவே நேரமில்லாமல் போனால் அது சாதனை அல்ல, வேதனை. புதிதாக மீண்டும் மீண்டும் கர்ம பதிவுகளின் பசையை சேர்த்து கொண்டே சென்றால்தான் பழைய கர்ம பதிவுகள் உங்கள் மீது ஒட்டிக்கொள்ளும். பக்தி கர்ம வினையை அழித்து முக்திக்கு வழிவகுக்கிறது. அனைத்து கர்ம வினைகளிலும் செய்வினை சக்திகளை சுயநலத்திற்காகவோ அல்லது பிறருக்கு கேடு விளைவிக்கவோ பயன்படுத்துவதுதான் மிகவும் மோசமான விளைவுகளை ஏற்படுத்துகிறது. கர்ம வினை என்பது குறிப்பிட்ட சில சுபாவங்கள் மூலம் இயங்குகிறது. ஆனால் சற்று விழிப்புணர்வும் கவனமும் கொண்டு அதனை உங்களால் திசை மாற்ற முடியும். கர்ம யோகா என்றால் சேவை செய்வது என்று அர்த்தமல்ல. அது செயல் செய்ய வேண்டிய நிர்பந்தத்தை கடந்து செல்வதையே குறிக்கிறது. நீங்கள் பொருள் நிலையில் எவ்விதமான செயல் செய்தாலும் அதை நீங்கள் ஈடுபாட்டுடனும் மகிழ்ச்சியுடனும் செய்தால் நீங்கள் ஒரு கர்மயோகி. கர்மா என்பது செயல் மற்றும் ஞாபகங்களை குறிக்கிறது. செயலின்றி ஞாபகங்கள் இல்லை, ஞாபகங்கள் இன்றி செயலில்லை. உண்மையில் நீங்கள் தியான நிலையை அடையும் போது நீங்கள் கர்ம வினையின் எல்லைக்கு அப்பால் இருப்பீர்கள். நீங்கள் என்ன செய்தாலும் இதை கவனியுங்கள். அது உங்களை பற்றியது மட்டும்தானா அல்லது அனைவர் நல்வாழ்வுக்குமானதா? நல்ல கர்ம வினையா கெட்ட கர்ம வினையா என்ற குழப்பத்திற்கு இது முற்றுப்புள்ளி வைக்கும். விழிப்புணர்வான செயல் கர்ம பதிவுகளை உருவாக்காது. எதிர் செயல் கர்மத்தை உருவாக்கும். முயற்சி திருவினையாக்கும்.